அவ சும்மாலாம் முன்னேறல. ஒரு பெண் வந்து ஒரு பங்கு இல்ல, 3 பங்கு திறமையை கொட்டி உழைத்தால் தான் ஒரு ஆணோடைய இடத்துக்கு வர முடியும். 4 பங்கு இடத்தை போட்டு கொட்டி உழைத்தால் தான் ஆணுக்கு நிகராக சம்பளம் வாங்க முடியும். கஷ்டப்பட்டு படிச்சு திறமையை முன்னேறி சமூக அவலங்களை மீறி எல்லாத்தையும் மீறி ஒரு பத்திரிகையாளரா வந்து நின்னா அங்க வந்து ஒரு வார்த்தையை போறது, நீ எப்படி வந்த தெரியுமா, இப்படிதான். அவங்களோட கலாச்சாரத்தில் பெண் என்பவள் அரசியல் பேசக்கூடாது, நியாயம் பேசக்கூடாது, எதிர்த்தரப்பில் பேசக்கூடாது, அவர்களுக்கு ஜால்ரா போடுறவங்க மட்டும்தான் பெண். இந்த சமூகத்தில் பெண்களை பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது, அதுவும் பொது இடத்தில் தரக்குறைவாக பேசக்கூடாது என்பதும் விதமாக இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். போது பெண்கள் இப்பதான் எழும்பி வராங்க, மேல கொஞ்சம் கொஞ்சமா வராங்க, வெளி உலகத்தை அப்படியே கூண்டு கிளியிலிருந்து எட்டி பாக்குறாங்க. அவங்கள உடனே போட்டு அடி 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 அடின்னு அடிச்சு உள்ள அனுப்பினா வெர்பல் அபியூஸ் வந்து பிசிக்கல் அபியூஸ்க்கு ஈக்குவலா, ஈவன் வந்து இந்த அபியூஸ்க்கு, அதாவது பாலியல் வன்புணர்வுமாங்களா, அதே அளவுக்கு வன்புணர்வுக்கு ஈக்குவலா வந்து வார்த்தைகளின் வன்புணர்வை தடுக்க வேண்டும். 37% பெண் இளவயதில் திருமணம் செய்யப்படுகிறார்கள் இந்தியாவில். 2ல் 1 பங்கு குழந்தை திருமணம் நடப்பதாக நாம சொல்லவில்லை, இந்திய யுனெஸ்கோ சொல்கிறது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான பெண் அடிமைத்தனத்தில் உள்ள நாட்டில் பெண்களை பற்றி திரும்ப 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 இந்த மாதிரி ஜெண்டர் பயாஸ் ஸ்டேட்மெண்ட் வருவது என்பது எத்தனை கொடுமையானது நமக்கு. ஏன்னா அவங்க இருக்கிற அமைப்புல பெண்களை என்ன கீழ்த்தரமா பேசினாலும் அதெல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க. என்ன வேணாலும் பேசலாம், ஏன் கோர்ட்டையே என்ன வேணாலும் பேசலாம்.
நியூஸ் லைட் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் கிருத்திகா தரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவினுடைய ஒரு முன்னணியாக இருக்கக்கூடிய sv sekar அவர்கள் 2018ஆம் ஆண்டு ஒரு பெண் பத்திரிகையாளரை குறித்து மிக மோசமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாரு. ஒரு சினிமா துறையில ஒரு பெண்கள் வந்து மேலிடத்துக்கு வராங்கன்னா இப்படியான வார்த்தைகள் பயன்படுத்துவதை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஜேர்னலிசம்லயும் பெண்கள் இப்படிதான் மேல வராங்க அப்படின்ற ஒரு மோசமான கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. இன்றைக்கு அதனுடைய தீர்ப்பு வெளியே வந்திருக்கு. அவருக்கு 1 மாசம் சிறை தண்டனை மற்றும் 15,000 ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்கு. ஒரு பெண் ஆக்டிவிஸ்டா ஒரு தொடர்ந்து இந்த சமூக அரசியல் இயங்கக்கூடிய நீங்க இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? அந்த வழக்குடைய பின்னணி என்ன?
வழக்குடைய பெண்ணு என்னன்னா, இது சமூகத்தை, ஒட்டுமொத்த சமூகத்தை அவர் பிரதிபலித்திருக்கிறார். அவர் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பெண் மேல வந்தாலே இந்த சமூகத்தில் பொதுவாக சொல்றேன், இதை நான் கட்சியெல்லாம் சார்ந்தாலும் சொல்லலை, இதுல வந்து எல்லா கட்சிகளும் இதுல விதிவிலக்கே இல்லை. ஒரு பெண்ணை தாக்குவதில் யாருமே சளைத்தவர்கள் கிடையாது. ஏன்னா இது ஒரு ஆணாதிக்க சமுதாயம். அந்த ஆணாதிக்க சமுதாயத்தில் தாங்கள் பேசுவதை அனிமல் படத்துக்கு இந்த வரவேற்பு கொடுக்குறாங்க.
எவ்வளவு ஒரு கேடு கெட்ட ஒரு மோசமான பெண் அடிமைத்தனத்தை வந்து வலியுறுத்துற ஒரு படத்தை இந்த அளவுக்கு மக்கள் பார்க்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சமூகத்தில் புற்றோடி புரையோடி போன ஆணாதிக்கம் தான். அந்த ஆணாதிக்கத்தின் ஒரு பாகமாக தான் sv sekar தன் கருத்தை பேசியிருக்காங்க. இதை வந்து பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் பேசுவாங்க. ஒரு ஆபீஸ்ல அவ எப்படி முன்னேறினா தெரியுமா, அங்க அட்ஜஸ்ட் பண்ணா. ஒரு ஒரு எந்த ஆபீஸ்லயும் பாருங்க, ஒரு முன்னேறின பெண்ணை பார்த்து அப்படிதான் சொல்லுவாங்க, அவ சும்மாலாம் முன்னேறல. ஒரு பெண் வந்து ஒரு பங்கு இல்ல, 3 பங்கு திறமையை கொட்டி உழைத்தால்தான் ஒரு ஆணோட இடத்துக்கு வர முடியும். 4 பங்கு இடத்தை போட்டு கொட்டி உழைத்தால்தான் ஆணுக்கு நிகராக சம்பளம் வாங்க முடியும். ஏனென்றால் அவள் அத்தனை உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு, சமூகம்ங்கிற அமைப்பு, பெரியவர்கள் என்ற அமைப்பு, அந்த அந்த ஹிரார்ச்சி அப்படிம்பாங்கல்ல, ஹைரார்கி அப்படிம்போம் இல்லையா, அந்த ஹைரார்கிய உடைச்சி அதெல்லாம் மீறி ஒரு பெண் வெளியில வந்து அவ தன்னோட திறமையை நிரூபிச்சா கடைசியில இப்படிதான் இந்த பெண் வந்தாள், இப்படிதான் இந்த பத்திரிகையாளர் வந்தார்கள், இப்படிதான் இந்த சினிமா நடிகை வந்தார்கள், இப்படிதான் இந்த ஆபீசர் வந்தாங்க, இப்படிதான் இந்த பேங்க்ல நடக்குது, இப்படி வரிசையாக இப்படிதான் ஒரு அரசு அலுவலர்கள் வந்தார்கள், இப்படிதான் ஒரு அமைச்சர் வந்தார், இப்படிதான் ஒரு அரசியல்வாதி வந்தார் அப்படின்னா முக்கியமா 2 இடங்களில் மிக கடுமையாக பெண்கள் தாக்கப்படுவார்கள். ஒன்று அரசியல், இன்னொன்று சினிமா. இந்த கேரக்டரை வச்சு இது பண்ணுவாங்க. அடுத்து பத்திரிகையாளர், பிரபல பெண்கள் பத்திரிகையாளர்களும் விதிவிலக்கில்லை. இந்த சமூகத்தில் பெண்களை பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது, அதுவும் பொது இடத்தில் தரக்குறைவாக பேசக்கூடாது என்பதும் விதமாக இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். ஆனால் இதற்கு sv sekar மட்டுமல்ல, இருக்கும் ஒட்டுமொத்த ஆண்களையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் நான் விருப்பம். இந்த மாதிரி பேசும் ஒட்டுமொத்த ஆண்களையும் கைது செய்ய வேண்டும், ஒவ்வொரு அலுவலகத்தையும் கைது செய்ய வேண்டும், ஒவ்வொரு சமூக இடத்திலும் கைது செய்ய வேண்டும், ஒவ்வொரு சினிமா தொழில் சரியாக கார்பரேட் ஆகட்டும், எல்லா இடங்களிலும் ஆண்கள் இப்படி பேசுவதை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து இதுக்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அதற்கு இந்த sv sekar அவர்களின் தீர்ப்பு வந்து உதாரணமாக இருப்பதை நான் வரவேற்கிறேன்.
அதான் மேடம், இப்போ தீர்ப்பு வந்து வந்திருக்குது. ஒரு மாசத்துக்குள்ள, ஒரு மாசம் சிறை தண்டனை வந்திருக்கு. உடனடியாக அந்த கைது நடவடிக்கை நடக்குமா இல்ல எப்படி மேடம்? இது உடனடியாக நடக்குமா? அதற்கு என்ன அடுத்த கட்டமா இது என்ன நடக்கும் அதுல?
எனக்கு வந்து ஒரு சிறு சந்தேகம் வந்து பொறி தட்டுது. வந்து KT Raghavan ஆகட்டும், காயத்ரி ரகுராம் ஆகட்டும், sv sekar ஆகட்டும், இவர்கள் அனைவரும் அண்ணாமலைக்கு எதிரானவர்கள். அப்படிங்கும்பொழுது அவர்களுக்கு ஆதரவான எந்த கேஸும் நம்ம வந்து பார்க்கல. அவர்களுக்கு எதிரான கேஸ்ல வந்து தீர்ப்பு வருது அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு சின்ன பொறி தட்டுது. பட் எதுவும் நீதித்துறைக்கு எதிராக எந்த ஒரு களங்கமும் நாம் கற்பிக்கவே கூடாது.
நீதித்துறை வந்து எந்த விதத்திலையும் நம்ம விமர்சிக்க கூடாது. இருந்தாலும் நீதித்துறை அணுகக்கூடிய விதத்தில் அவர்கள் அணுகி இந்த தீர்ப்பை வந்து வேகமாக, அதாவது இப்ப வந்து அந்த வக்கீல் வந்து நிறைய மனுக்கள் பெற்று இந்த கேஸை இன்னும் வேகமாக பண்ணுங்க, அவருக்கு எப்படியாவது வரணும் அப்படிங்கும்போது sv sekar அவர்கள் பிஜேபியில இருந்தா இந்த கேஸ் எப்படி இருந்திருக்கும். இப்ப இவர் பிஜேபியில தான் இருக்காரு, ஆனா வேறு ஒரு கோஷ்டியில் இருக்கிறதுனால அவருக்கு இந்த கேஸ் வேறு விதமா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு பொறி தட்டுது. பட் எதா இருந்தாலும் சரியாக போயிடும்.
அப்படி ஒரு பின்னணி இருக்குன்னு சொல்றீங்க. இந்த விஷயத்துல வந்து அவர் பிஜேபியில இப்ப அண்ணாமலைக்கு எதிராக நிக்கிறார், அதனால இந்த விஷயங்கள் அவருக்கு ஒரு ஸ்ட்ராங்கானது இல்லாம இருந்திருக்கு, கட்சி அவர் பக்கம் இல்லாம இருந்திருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா. இல்லாட்டி கட்சி அவர் பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கும் sv sekar அவர்களுக்கும் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு என்பதை வைத்துக் கொண்டுதான் பிஜேபியில் யாரோட இருந்தால் உங்களுக்கு பிழைக்க முடியும், யாரோடு இருந்தால் பிழைக்க முடியாது என்பது தீர்மானமாக வெட்ட வெளிச்சமாக மாறிவிடும். நம்மள்ட்ட காங்கிரஸ் பூசல் இல்ல, பூசல் இல்ல, பூசல் இல்லைம்பாங்க. கோஷ்டி பூசல், சாரி, பிஜேபியில கோஷ்டி பூசலே கிடையாது, நீங்க காங்கிரஸ்ல தான் கோஷ்டி பூசல் அப்படின்னு. ஏன்னா பிஜேபி இப்ப தமிழகத்தில் ஒரு குழந்தை, தவழும் குழந்தை. நம்ம எல்லாம் வந்து காங்கிரஸ்ல எத்தனையோ நூற்றுக்கணக்கான வருடங்களாக தமிழகத்தில் இருக்கும். அங்கு பல வருட காலமாக பலர்கள் பதவிகளை ஏற்றும் போது கோஷ்டி பூசல் சகஜமாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான், அது கட்சிக்குள் நடக்கும். ஆனால் நம்மளை கோஷ்டி பூசலை வைத்துக் கொண்டே மிக படுமட்டமாக நம்மை பேசிய பிஜேபி அவர்கள் தங்களுடைய கோஷ்டி பூசலை மறைக்க முடியாமல் தவிக்கிறார்கள். இப்போ
அதான் மேடம். இப்ப இதே இப்ப அண்மையில பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் உதயநிதி அவர்கள் கூட ஒரு பேட்டி வந்து ஒரு செய்தியாளர் எடுக்கிறாரு, கார்த்திகேயன்கிற ஒரு செய்தியாளர் எடுக்கிறாரு. அப்ப கூட ஒரு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளருடைய பேசப்பட்ட விஷயத்தை பத்தி சொல்லாம ஒரு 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 ஆபாசமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. இப்படி தொடர்ந்து பாஜகவுல வந்து செய்தியாளர்களை வந்து ஒரு தரைக்குறைவாக பேசுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இருக்குமா அது?
ஏன் அது மேல கேஸ் போடல? ஏன் பத்திரிகையாளர் கண்டிப்பா பத்திரிகையாளர்கள் ஒரு பெண்ணை வைத்து, அதாவது பெண்ணை வைத்து அவமான சொற்கள், அம்மாவை வைத்து, அக்காவை வைத்து, இன்னொரு பெண்ணை வைத்து இந்த தரக்குறைவான சொற்கள். இன்னொரு விஷயமும் கேட்டிருக்கேன். ஒரு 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 ஒருவர் வந்து இரு மனைவிகளோடு இருக்காரு அப்படிங்கிறதையும் வந்து அவர் மைக்கை ஆஃப் பண்ணிட்டு பேசுற மாதிரி இன்னொரு விஷயமும் பேசினேன். இது எல்லாமே பெண்களை தரக்குறைவாக பேசுவது, அந்த அந்த ஆணையன் பெண்களை தரக்குறைவாக பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து பெண்ணுரிமைக்கு எதிரானது. அதை வைத்து பத்திரிகையாளர்கள் எதுவுமே நடவடிக்கையில போராடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதை வழக்கு போட்டு அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பது பத்திரிகையாளர்களுடைய கடமை, அது எந்த பெண்ணாக இருந்தாலும். ஆனால் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, என்னோட பேஜிலேயே மிக மிக அசிங்கமாக, மிக தரக்குறைவாக நூற்றுக்கணக்கான பேரை நான் டெய்லி பிளாக் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களோட கலாச்சாரத்தில் பெண் என்பவள் அரசியல் பேசக்கூடாது, நியாயம் பேசக்கூடாது, எதிர்த்தரப்பில் பேசக்கூடாது, அவர்களுக்கு ஜால்ரா போடுறவங்க மட்டும்தான் பெண், குஷ்பு போன்றவர்களுக்கு வந்து மட்டும் நடந்தால்தான் தீமை, மிச்சம் யாருக்கு என்ன நடந்தாலும் எந்த தீமையும் கிடையாது. மிக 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 தரக்குறைவான விமர்சனத்தை எடுத்து வைக்கும் இன்றைக்கு முக்கிய கட்சி வந்து பிஜேபி கட்சியாக இருக்கு. இதை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. பொதுவாக நான் தனிப்பட்ட முறையில் கட்சியையோ ஒருவரின் பெயரையோ நான் என்றுமே குறிப்பிட்டு தாக்க மாட்டேன். ஆனால் இன்று பெண் என்று வரும்பொழுது நான் இதை சொல்லியே ஆக வேண்டியிருக்கு, வெளிப்படுத்த வேண்டிய ஆக வேண்டியிருக்கு. எனக்கும் என்னோட நான் முன்பு இருந்த பதிவுகளுக்கும் திமுகவினருக்கும் கூட எனக்கு வந்து சில வார்த்தைகள் வந்து மீறி போகும்போது அவர்களையும் நான் பிளாக் செய்துவிட்டேன். அது 100க்கு 1 2 என்று இருந்தால் அரசியலில் இருக்கும். 100க்கு ஒருத்தர் அசிங்கமா பேசுவாங்க, 1000ல ஒருத்தர் அசிங்கமா பேசுவாங்க அப்படின்னு. நம்மள்ட்டே திமுக வந்து வெற்றி கொண்டான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து ரொம்ப மோசமான சொற்களை கையாள்வார்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அத்தனை பேரும் 100க்கு 99 பேரும் அசிங்கமாக பெண் வசவுகளை பேசக்கூடிய ஒரு கட்சியாக இது மாறிவிட்டதுதான் மிக பரிதாபமான இருக்கு. இதுல இவர்கள் ராமரை எப்படி காப்பாற்ற போகிறார்கள், எப்படி பக்தியை கொண்டு வர போகிறார்கள், எப்படி பெண் கலாச்சாரத்தை காப்பாற்றுவது, பெண் கலாச்சாரத்தை காப்பாற்றுவது என்றால் கெட்ட வார்த்தையை தான் கலாச்சாரங்கள் நீடிக்கிறதா என்பது எனக்கு புரியவில்லை.
இல்ல அதான் மேடம், ஒரு பத்திரிகையாளர் இப்படி நேரடியாக sv sekar அவர்கள் பேசியிருந்தாங்க. இப்ப இந்த விஷயம் கூட பத்திரிகையாளர்களுடைய போராட்டத்திற்கு அப்புறம் தான் இது வழக்காகப்பட்டுச்சு.
ஆக்சுவலி அவர் பிஜேபி
அதுக்கப்புறம் ஒரு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த இப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியிற அளவுக்கு இருக்குன்னா, அப்போ இங்க இருக்கக்கூடிய இது ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்துச்சுன்னா சட்டத்திலே வந்து இவ்வளவு ஆண்டு காலம் ஒரு விஷயத்தை தொடர்ந்து போராடக்கூடிய நிலையில இருக்கிறத நம்ம எப்படி பாக்குறது மேடம்?
மிக மோசமா தான் இருக்கு. இப்ப நான் வந்து இத்தனை பேருக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு இப்ப கேஸ் போடுறேன்னா 200ல இருந்து 300 பேர் வரைக்கும் நான் கேஸ் போடணும். 200-300 பேரை நீங்க என்ன வந்து என்னோட முகநூல் பதிவுல என்னை தாக்குறவங்க தினம் வந்து ஒரு 10 பேராவது இருப்பாங்க. என்னை தரக்குறைவான வாசகங்களை வைத்து என்னை பேசுபவர்கள் இருக்காங்க. நான் ஒரு 200 பேர் மேல கேஸ் போடணும்னா எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, சைபர் கிரைம்ல எப்படி கொடுக்கறது, கொடுத்துட்டு இவங்களோட போராடுறது, என்னோட தினப்படி தொழில் என்ன ஆகுறது, என்னோட சம்பாத்தியம் என்ன ஆகுறது, வக்கீலுக்கு எவ்வளவு பே பண்றது, இவங்களோட என்னென்ன அலைச்சல்கள், இதெல்லாம் கணக்கு போட்டுட்டு நாங்கெல்லாம் வாய மூடிட்டு இருக்கோம். பெண்கள் வந்து தொடர்ந்து பெண்களுக்கான சட்டங்கள் இருப்பது பெரிய விஷயம் இல்லை. பெண்களுக்கான சட்ட நடவடிக்கைகள் வந்து ஆமையிடம் மிக மெதுவாக இருக்கிறது. இது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, இது கொடுமையிலும் கொடுமைதான். அது குஷ்புக்கு நேர்ந்தாதான் இல்ல, தமிழரசி மேடம்க்கு நேர்ந்தாதான் இல்ல, ஜோதிமணி மேடம்க்கு போய் பாருங்க, என்ன விதமான மோசமான கமெண்ட்கள், அம்மா தாங்கவே முடியாது. ஜோதிமணி மேடமாக இருக்கிறது திட்டு தான் அதெல்லாம் தாங்கிட்டு இருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சு இந்திய அளவில் மிக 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 மோசமாக வார்த்தைகளை உதிர்ப்பது என்பது ஜோதிமணி மேடத்துக்கு எதிராக தான் இருக்கும். நீங்க அவர் பக்கத்துல போய் ஒரு கமெண்ட் போய் படிச்சு பாருங்க, எவ்வளவு மோசமாக தரைக்குறைவாக பேசுகிறார்கள். எனவே அந்த ஒட்டுமொத்த கட்சியும் பெண்களை தரைக்குறைவாக பேசக்கூடிய ஒரு கட்சியாக மாறிவிட்டது.
நீங்க வேற எந்த பக்கத்துலயும் நீங்க அவ்வளவு மோசமா பார்க்கவே முடியாது. வானதி மேம் பக்கத்துலயும் சரி, குஷ்பு மேடம் பக்கத்துலயும் சரி, அது ஆளுநர், மாண்புமிகு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், அவங்க பக்கத்துலயும் அவர்களை உடல் கேலிகள் இருக்கு. இது வந்து ஒட்டுமொத்த சமூகம் சொன்னா உடல் கேலிகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் ஜோதிமணி அவர்கள் பக்கத்தில் பேசப்படும் வார்த்தைகள் அளவுக்கு மிக மோசமாக பேசினில்ல. மஹுவா மொய்த்ரா அவங்கள என்ன பேச்சு பேசுறாங்க? எந்த பெண் அரசியல் பேசினாலும் அவர்களை படு கேவலமாக, ஏன் பார்லிமெண்ட்லயே அவர்கள்ட்ட படு கேவலமா கேள்வி கேட்டாங்க. இன்னி வரைக்கும் பிரிஜ்பூஷனுக்கு நியாயம் இல்லை. அவங்களோட காத்து பட்டதுனால ஆக்சுவலி sv sekar வந்து பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பவர். எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பரும் கூட. அவர் வந்து எனக்கெல்லாம் நல்ல மரியாதை கொடுப்பார். ஆக்சுவலி எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே நல்ல மரியாதை கொடுப்பார். பெண்களை மட்டம் தட்டி எல்லாம் பேசக்கூடிய ஆண் கிடையாது. அவர் வீட்டுல அவர் பெண்ணாகட்டும் அவர் மனைவி ஆகட்டும் அவர் நல்லபடியாக மாறி கொடுப்பார். ஆனால் அவர் போன இடம் சேர்க்கை சரியில்லைம்பாங்கல்ல, சேர்க்கை சரியில்லை, சேர்க்கையில் அங்க பேசி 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 அவருக்கும் வார்த்தைகள் தடித்து விட்டது. அதையும் முகநூல்ல போட்டார், அவ்வளவுதான். ஏன்னா அவரு பாத்தீங்களா, அவர் பிஜேபி என்ன சொன்னாலும் நம்புவாரு.
சரி மேம்.
சிப்பு இருக்குன்னு சொன்னோன்னா நம்பி உடனே போட்டாரு. இந்த மாதிரி எல்லாரும் பலியாகாமல் இருக்க வேணும்னா சேர்க்கையை விட்டு வெளியில வரணும். அந்த சேர்க்கையில இருந்தாலே இப்படிதான் ஆகும், ஜெயிலுக்கு கூட போக நேரிடும்.
இந்த விஷயத்துல பொறுத்தவரையும் இப்ப சினிமா துறையில தொடர்ந்து இந்த மாதிரி வார்த்தைகள் பேசப்படுது. இப்ப பத்திரிகை துறையில பேசுறதுக்கு இந்த முற்றுப்புள்ளி வைக்கிற வரையில இந்த தீர்ப்பு இருந்திருக்கு. இப்ப சினிமா துறையில இருக்கிறவங்கள இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறாங்கன்னா இதுக்கு பொதுவாக தடுத்து நிறுத்துறதற்கு ஒரு அரசோ அல்லது நீதிமன்றமோ இந்த மாதிரி விஷயங்களை ஒட்டுமொத்தமாக சினிமா துறையா இருக்கு எந்த பெண்களுக்கும் இந்த மாதிரி பேசக்கூடாத அளவுக்கு நிலையை ஏற்படுத்துற அளவுக்கு என்ன செய்யணும் அரசாங்கம் இந்த விஷயத்துல?
அதாவது கற்பழிப்பு மாதிரியான பெண்களுக்கு எதிரான பொது இடங்களில் சைபர் கிரைம் வந்து ஒரு கற்பழிப்புக்கு தகுந்த வார்த்தைகள். ஏன்னா மன உளைச்சல் பெண்களுக்கு, ஒரு குடும்பத்தில் பெரிய மன உளைச்சல். இப்ப எங்க வீட்டுல வந்து இதெல்லாம் படிச்சாங்கன்னா மன உளைச்சல் ஏற்படாதா? என் குழந்தைகளை இதெல்லாம் வாய்ச்சாங்கன்னா அதெல்லாம் மன உளைச்சல் ஏற்படாதா? நாங்க பிளாக் பண்றோம், டெலீட் பண்றோம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா பொதுவில் வந்து ஒரு பெண்ணை அவமானப்படுத்தும் போது பெண்கள் இப்பதான் எழும்பி வராங்க, மேல கொஞ்சம் கொஞ்சமா வராங்க, வெளி உலகத்தை அப்படியே கூண்டு கிளியில இருந்து எட்டி பாக்குறாங்க. அவங்கள உடனே போட்டு அடி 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 அடின்னு அடிச்சு உள்ள அனுப்பினா அப்படிதான் இருக்கு இந்த வார்த்தைகள். நீங்கள் வெர்பல் அபியூஸ் வந்து பிசிக்கல் அபியூஸ்க்கு ஈக்குவலா, ஈவன் வந்து இந்த அபியூஸ்க்கு, அதாவது பாலியல் வன்புணர்வுமாங்களா, அதே அளவுக்கு வன்புணர்வுக்கு ஈக்குவலா வந்து வார்த்தைகளின் வன்புணர்வை தடுக்க வேண்டும். வார்த்தைகளால் வன்புணர்வு செய்வது பாலியல் வன்புணர்வுக்கு எதிராக ஈக்குவலானது என்று சட்டங்கள் பேசப்பட வேண்டும். முகநூலில் அந்த வார்த்தைகளை கண்டிப்பாக வெர்பல் அபியூஸ்க்கு எதிரான சட்டங்கள் கடுமையாக தான் இருக்கு. சட்டங்கள் கடுமையா இல்லாம இருக்கு. அதை போய் ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனடியா பாலியல் அபியூஸ்க்கு எப்படி நடவடிக்கை எடுப்பாங்களோ அதுவே நடவடிக்கை எடுத்து கஷ்டம் தான். அதே அளவுக்கு வெர்பல் அபியூஸ்க்கும் கொடுக்கணும். நம்ம ஒன்றும் பொதுவா போட்டதுதான் பேச போறோம். என்னமோ வாட்ஸ்அப்ல தனியா பேசிக்கிட்டெல்லாம் நம்ம போய் போட போறது இல்லை. பொதுவா ஃபேஸ்புக்ல ஒரு பெண்ணை, ஒரு அதுவும் அரசியல் பேசும் பெண்களை தனிப்பட்ட அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நீங்க நான் பிஜேபியை தாக்கினாலும் சரி, அது திமுகவினராக இருந்தாலும் சரி, பாஜகவினராக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அமைப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உதிரி கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, விசிகே போன்ற அமைப்புகளில் இருந்தாலும் சரி, அதில் கட்சி வேறுபாடே இல்லை. இல்ல பெண்கள்
இல்ல அதான் பெண்கள் அரசியலுக்கு இன்னைக்கு வராங்க. பெண்கள் இன்னைக்கு அரசியலுக்கு, சமூக தளத்துக்கு, பத்திரிகை துறைக்கு, ஊடகத்துக்கு இப்பதான் வராங்க. அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
எங்களெல்லாம் பாதுகாக்க வேண்டாங்க, தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க. எங்களை பாதுகாக்க நீங்க யாரு? எங்களை எல்லாம் யாரும் பாதுகாக்க வேண்டாம். நாங்க ஏதாவது எங்களுக்கு ஒரு சிக்கல்னா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. இந்த பாதுகாப்பு கொடுக்கறது, உங்களை பத்திரமா வச்சுக்கிறேங்கிறது, உங்களை கேர் பண்ணிக்கிறேங்கிறது, உங்களை ராணி மாதிரி வச்சுக்கிறேன், எதுவுமே பெண்களுக்கு தேவையில்லை. அவங்கவுங்க அவங்கவுங்கள பாத்துப்பாங்க. தயவு செஞ்சு எங்க வழியில வராதீங்க. வெர்பல் அபியூஸ்லாம் உங்களோட நிப்பாட்டிக்கிங்க. ஒரு ஆண் வந்து வெர்பல் அபியூஸை படுத்துறதும், ஒரு ஆணின் குடும்பம் ஏத்துக்கிறதும், ஒரு பெண்ணின் குடும்பம் ஏத்துக்கிறதும் டோட்டலி. ஒரு பெண் வந்து குடும்பத்தை உதறி விட்டு தான் அரசியலுக்கு வர வேண்டுமா, வேலை செய்ய வேண்டுமா, எல்லாமே செய்ய வேண்டுமா? அவங்கவுங்க எப்படி ஒரு ஆண் ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு எப்படி எல்லா வேலையும் செய்யறோமோ, பெண்ணுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு தானே. அதுதானே கான்ஸ்டிடியூஷன், அதுதானே இந்திய சட்ட அமைப்பு. எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி இருக்கும்போது ஒரு பெண் உண்மையுமே இல்லைங்க. ஒரு ஒரு நான் உண்மையை சொல்லணும் அப்படின்னா, தலித்தை விட மிக மோசமான இடத்தில் தான் பெண்கள் இருக்கிறார்கள். தலித் ஆண்களுக்கு கூட ஈக்குவாலிட்டி கிடைக்கும், உயர்ஜாதி பெண்களுக்கு அந்த ஈக்குவாலிட்டி கிடைக்காது. உயர்ஜாதி பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஈக்குவாலிட்டி தலித் பெண்களுக்கு சுத்தமா கிடைக்காது. அதாவது தலித் ஆண்களுக்கு கீழ்நிலையில் தான் உயர் ஜாதி பெண்கள் வருவார்கள், அடுத்து ஜாதி பெண்கள் வருவார்கள், அடுத்து தலித் பெண்கள் வருவார்கள். சோ இந்த ஹிரார்கி எப்படி இருக்குன்னா, உயர் ஜாதி ஆண்கள், அடுத்த ஆண்கள், அடுத்த ஆண்கள், கடைசியா பெண்கள், பெண்கள் இருக்கிற சமூக வேறுபாடுகள். சோ அவ்வளோ மோசமான விஷயத்தில் தான் இருக்கும். நான் எப்போதுமே சொல்வேன், பெண்கள் தாங்கள் தலித் என்று உணராதவரை அவர்கள் போராட மாட்டார்கள். கஷ்டப்பட்டு படிச்சு திறமையை முன்னேறி சமூக அவலங்களை மீறி எல்லாத்தையும் மீறி ஒரு பத்திரிகையாளரா வந்து நின்னா அங்க வந்து ஒரு வார்த்தையை போறது, நீ எப்படி வந்த தெரியுமா, இப்படிதான் வந்து. ஏங்க உங்க வீட்டுல உங்களை வழக்கு உங்களை கல்வி கொடுக்கல பிரச்சனை இருந்தா கிடையாது. 18 வயசுல உங்களை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா எங்களுக்கு சொல்லுவாங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு சொன்னா ஆணை அனுப்புவாங்க, பெண்ணை இன்னும் அனுப்ப மாட்டாங்க. ஏதோ 1% 2% வெளியில போற பெண்களை எடுத்துக்காதீங்க, 98% இன்னும் இருக்கு. யுனெஸ்கோ இது 37% பெண் இளவயதில் திருமணம் செய்யப்படுகிறார்கள் இந்தியாவில். 2ல் 1 பங்கு குழந்தை திருமணம் நடப்பதாக நாம சொல்லவில்லை, இந்திய யுனெஸ்கோ சொல்கிறது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான பெண் அடிமைத்தனத்தில் உள்ள நாட்டில் பெண்களை பற்றி திரும்ப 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 இந்த மாதிரி ஜெண்டர் பயாஸ் ஸ்டேட்மெண்ட் வருவது என்பது எத்தனை கொடுமையானது நம்மளுக்கு. ஏதோ ஒருத்தர் தப்பி பொழைச்சி 1000த்துல ஒருத்தர் 10,000த்துல ஒருத்தர் மேல வந்துட்டு இருக்கோம். ஒரு மேடையில பாருங்க, அரசியல் மேடையில பாருங்க, அந்த அரசியல் மேடையில பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி கூட சொல்லுவார், பின்னாடி திரும்பி பார்த்துட்டு ஒரு பெண் கூட இல்லையே.
எந்த அரசியல் மேடையிலையாவது பெண்கள் அப்படிங்கிற ரெப்ரசன்டேட்டிவ் பெண்களுக்குன்னு தனியா அரசியல் மேடையை தவிர பொதுவான அரசியல் மேடைகளில், பொதுவான பத்திரிகை மேடைகளில், பொதுவான எல்லா சமூகத்தில் எல்லா மேடைகளிலும் பெண்கள் 10% இருக்காங்களா? சோ இந்த அளவுக்கு சிக்கல் இருக்கிற பெண்களை திரும்ப திரும்ப வெர்பல் அபியூஸ் பண்ணாதீங்க. இந்த ஒரு தீர்ப்பில பார்த்துட்டு கவனமா இருங்க. சட்டப்படி பெண்களை எது பேசினாலும் குற்றம். இந்த இவரோட தீர்ப்பை ஆக்சுவலி ஒரு நல்ல மனிதர் வார்த்தைகள் தவறினால இப்ப ஜெயிலுக்கு போறாரு. ஏன்னா சேர்க்கை சரியில்லை. ஏன்னா அவங்க இருக்கிற அமைப்புல பெண்களை என்ன கீழ்த்தரமா பேசினாலும் அதெல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க.
ம்.
என்ன வேணாலும் பேசலாம், ஏன் கோர்ட்டையே என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணா. அதுவும் பாருங்க, பிரபலமா இருக்கிற சில ஆண்கள் வந்து பெண் வார்த்தைகள்ல என்னெல்லாம் பேசுவாங்கன்னா அப்படிலாம் பேசுவாங்க. முதல்ல சட்டப்படி அம்மாவை வைத்து, பெண்ணை வைத்து, விபச்சாரத்தை வைத்து, விபச்சாரம்ங்கிறது ஒரு பாலியல் தொழில் அவ்வளவுதான், அதை வைத்து பெண்களை வந்து கொச்சைப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, இந்த மாதிரி வார்த்தைகளை எங்க இடத்த இருந்தாலும் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ங்கிறாங்க. இப்ப மணிப்பூர்னு போட்டா கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் பிளாக் பண்ணுது. தே வார்த்தையை யூஸ் பண்ணா கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் பிளாக் பண்றது இல்ல. பெண் வசவுகளை கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் பிளாக் பண்றது இல்ல. ரிப்போர்ட் கொடுத்தா கூட, நானே Facebookல ரிப்போர்ட் கொடுத்து பார்த்தா கூட உங்கள எதுவும் தப்பு இல்லையே அப்படின்னு திரும்பி திரும்பி வருது. எனக்கு கடுப்பாகுது. படிச்சு பாட்டா தமிழ்ல இருக்கணும், படிச்சு கூப்பிட்டு நீ கேட்டு பாரு எவ்வளவு அசிங்கமா ஒருத்தவன் பேசி வச்சிருக்கான். நீ கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் இல்லைன்னா என்னோட மணிப்பூர் பதிவுகள் எல்லாம் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் பதிவு பிளாக் பண்றாங்க, லோ ஃபீடுக்கு அனுப்புறாங்க. ராம்னு போட்டாலே கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ல லோ ஃபீட் போகுது. ஆனா பெண்கள் வசவுகள் எல்லாம் மேல வருது. அது எப்படி வரும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டாண்டர்டே இல்லாத கம்யூனிட்டியில தான், பெண்களுக்கான ஸ்டாண்டர்டே இல்லாத ஒரு கம்யூனிட்டியில தான் முகநூல்ல மட்டும் இல்ல எல்லா இடத்துலயும் நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.